அதாவது தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர், நாலு துணைத் தலைவர், நாலு துணை பொதுச் செயலாளர், அமைப்பு குழு செயலாளர், ரெ- ரெண்டு தலைமை நிலைய செயலாளர், ஒழுங்கு பாதுகாப்பு குழு, சொத்து பாதுகாப்புல நீ எதை போட்டிருக்க?
ம். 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 ம்.
தே- தேர்தல் ஆணையத்துக்கு தெரியாத எழுதி கொடுத்துருப்ப.
ம். ம்.
எல்லாத்துக்கும் அந்த கட்சி கட்டமைப்பை உடைத்து எல்லாத்தையும் மாநில ஒருங்கிணைப்பாளர் எதுக்கு ஆயிருக்க?
ம். ம்.
எல்லாரும் இன்னைக்கு வளர தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் பெ- ஐயா பிரபாகரனையும் ஈழ விடுதலையும் தூக்கி கொண்டிருக்க அதுக்காக உழைக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கும் இளைஞர்கள் பெரியார் தி- திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள் இந்த மண்ணில் இருக்குன்னு சொல்ல விஜயோடையும் போயிட்டு இருக்கான்.
ம். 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 ம்.
அதனாலேயே ஒரு தொகுதிக்கு அறுபது எழுபது மாநில ஒருங்கிணைப்பாளர்.
ம். ம்.
நீங்க எல்லாம் மாநிலம் ஃபுல்லாக அவங்களுக்கு தொடர்பு இருக்குமா?
ம்.
மாநில ஒருங்கிணைப்பாளர் என்னது? மாநிலம் முழுமைக்கும் இருக்கிறது தான்.
ஆமா, ஆமா. ம்.
ஒரு பூத்துக்கு ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர் போடுறீங்க, உங்களுக்கு காமெடியா இல்லையா? இன்னைக்கு கூட ஒரு தம்பி வெளியே போயிட்டான்.
ம்.
அந்த கட்சி சிதைந்து கொண்டிருக்கிறது, சீமானால் சிதைக்கப்பட்டிருக்கிறது உண்மை உதாரணம்.
ம். ம். ம்.
நாங்க எட்டு வழி சாலைக்கு போராடி பத்து பேர் சீமான் உட்பட சிறைக்கு போனோம்.
ம். ம். ம்.
இன்னைக்கு அந்த பத்து பேர்த்தில் ஒரே ஒரு தம்பி சேலத்தில் இருக்க ஒரு வழக்கறிஞராக ஆதி தீபக்கை தவிர இன்னைக்கு ஒரு தம்பி வெளியே வந்துட்டான்.
ம்.
அத்தனை பேரும் வெளியே வந்து விட்டோம்.
ம். ம். ம்.
அப்ப இது வளருதா சிதையுதா?
அப்ப இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இவ- ஒரு இளைஞர் பட்டாளத்தை ஒரு பெரிய படையை வச்சிருக்கக்கூடிய விஜய் எப்படி தைரியமா எதிர்க்கிறாரு சீமான்?
யாரு? அதாவது அவரே தான். நீங்க எப்ப இருந்து எதுக்குறாரு? என்றைக்கு போய் அவர் வந்து ஸ்டாலின் அவர்களை சந்தித்து வந்து எதுக்கு போய் சந்திச்சாரு?
ம்.
விஜயலட்சுமி வழக்கில் உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு காவல்துறை அங்க பதிலளிக்க கூடாது என்பதற்காக, அது வெளியே தெரியாது.
மூ ம். ம்.
எதுக்கு போய் சந்திச்சாரு? மூக்காமுத்தினுடைய சேதம் கேட்க போறேன்னு.